அடை தேனடை. ம் கண்ணம் குருத்த. ம் சாய் விட்டுருவா. நான் வந்துடலாமா? ஏன் என்ன அட அம்மா வீட்டுக்கு போய் பிடிக்க சொல்கிற கையில். ராணி தேனிக்கிறா. கொட்டுது தானே? கொட்டுதா? கொட்டுதுடா. போ போ எட்ட போ எட்ட போ எட்ட போ. படுத்துக்கோ படுத்துக்கோ.
குதிச்சிரா குதிச்சிரா கைப்புள்ள.
கவுத்துறா கையும் இல்லை. எங்கள் அம்மா உஷாராக உட்காந்துக்குது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஆளுக்கு ஆளுக்கு சேஃப்டியான போய் இடத்துல போய் உட்காந்துக்கினீங்க. கேமராமேன் நான் மட்டும் பக்கத்தில் உட்காந்து சாகணும்.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி? நீ நீ சாவும்ல செத்த பையல.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
அப்போ ராணி தேனி இதில் தான் இருக்கு. அதோட புட்டு எடுக்க முடியுது பாரு. ஓ பெரிய மரத்தை, இவ்வளோ பெரிய மரத்தை வெட்டி நமக்கு கிடைச்ச தேன் இதான் சுவையான. எனக்கு ஒன்று குடுறா. இவர் தான் தேனி மனிதர். இவரை சுற்றி தேனி பறக்கிறது. காட்டு வாசி வாசி காட்டு வாசி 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 காட்டு வாசி தேனி மனிதர். தென்னங்குருத்து சும்மா சுவையோ சுவை. நம்ம தோன்றும். அது கூட குர்ரா, நீ ஒன்று சாப்பிட்டல.
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஈசனோட சூப்பர் இருக்குது. யாரு கடிக்க கொடுத்து?
அப்படியே நான் அந்த பக்கம் போன உடனே என் மூஞ்சி தெரியல, அங்கே டச் பண்ணு டச் பண்ணு. அடை தேன் அடை. ம் ம்
ஏய், என்ன கொஞ்சம் மேல வா. இங்க இங்க இப்படி வா, கைக்கு ஏதுவா வா.
This is called அடை, தேன் அடை. ம் கண்ணாக்காரன் கட்டுன்ற மாதிரி இருக்குது. ம் ம் தென்னங்குருத்த உனக்கு வேணுமா? தென்னங்குருத்த. ம் தேனோட sweet ஆக sweet ஆக இருக்குது. ஆனால் தேன் சாப்பிட்டு தான் டேஸ்ட் தான் தெரியல. ஆனால் தேன் சாப்பிட்டு தான் டேஸ்ட் தான் தெரியல.
என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இதுதான் காட்டுவாசி. கொஞ்சமாக சாப்பிடலாம். அதான் சொல்கிறேன், காட்டுவாசி பேச மாட்டார் அதிகமாக. இந்த வீடியோ கஷ்டப்பட்டு தேனிக்கிட்டலாம் கொட்டு வாங்கி இவன் வாங்கினா நான் வீடியோ எடுத்தேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.